20 வருஷமா வேலை செய்யறேங்க. என் பேர் சுப்புலட்சுமிங்க. உடுமலை நகராட்சியிலிருந்து வந்துட்டு இருக்கு வர்றேங்க. நாங்கள் 20 வருஷம் வேலை செய்கிறோம். இப்போ என்னாச்சுங்கன்னா 75 ரூபாயிலிருந்து செய்யறோங்க. இப்போ எங்களுக்கு உடுமலை நகராட்சியில் வெறும் 400 ரூபா தான் கொடுக்குறாங்க. ஒரே கொடுமையினால் கொடுமைங்க. கிளவுஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மாஸ்க் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வருஷத்துக்கு ஒரு சட்டைன்னு சொல்றாங்க, அந்த சட்டையும் கொடுக்கறது இல்லைங்க. 744 ரூபா சம்பளங்க. ஆனா எங்களுக்கு கொடுக்க வேண்டியது 400 ரூபா தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது தூய்மை பணியாளர்கள் கீழ் மட்டத்திலேயே தான் இருக்கணுமா? மேல் மட்டத்துக்கு நாங்க போக கூடாதா? எங்க குழந்தைங்க படிக்கணுமா? படிக்கணுமா வேண்டாமா? அதாவது ஒரு அதிகாரி, அரசாங்க அதிகாரி வந்து கலெக்டர் ஆகணும், சப் கலெக்டர் ஆகணும், தாசில்தார் ஆகணும் அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த தூய்மை பணியாளர்கள் குடும்பங்க மட்டும் நடுத்தர குடும்பம் இப்படியே கீழ் மட்டத்துக்கே போகணுங்களா? எங்களுக்கு ஒரு நீதி நியாயம் கிடைக்கிறபடி நாங்க போராட்டத்தை கைவிட மாட்டோம்.
திருமுருகன் பூண்டி நகராட்சிங்க. நாங்கள் தூய்மை பணியாளர் வேலை செய்கிறோங்க 10 வருஷமா. நகராட்சியில் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கும்போது 593 ரூபா கொடுத்தாங்க. இப்போ அவுட் சோர்சிங்கில் விட்டுட்டாங்கங்க. கான்ட்ராக்ட் டெண்டர் கூப்பிட்டு எங்களுக்கு 744 ரூபா சம்பளமுங்க. அரசாணைப்படி கோர்ட் உத்தரப்படி எங்களுக்கு 740 ரூபா சம்பளங்க. ஆனால் எங்களுக்கு கான்ட்ராக்ட்காரங்க கொடுக்கறது 444 ரூபா தான் கொடுக்குறாங்கங்க.
கணமநாயக்கனூர் பஞ்சாயத்துல பேசுறேங்க. நான் வந்து வேலைக்கு சேர்ந்து 15 வருஷமாச்சுங்க. எனக்கு வந்து 4000 சில்லறை தான் வருதுங்க சம்பளம். ஒரு நாளைக்கு 150 ரூபாயும் கூட இல்லைங்க எங்களுக்கு.
தூய்மை பணியாளர் உயர்நீதிமன்ற உத்தரவின்படி 12,750 ரூபா எங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். வெறும் 5000 தான் கொடுக்குறாங்க. இதை வச்சு நாங்கள் எப்படி குடும்பம் பண்ணுறது?
மாநகராட்சி குடிநீர் பணியாளராக பணியாற்றி வருகிறோம். எங்களுக்கு மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000 தான் கொடுக்குறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி 921 ரூபாய் உடனடியாக வழங்க வேண்டும்.
நாங்கள் குறைஞ்ச சம்பளம் மாதம் 5000 ரூபா வாங்கினா குடும்பம் எப்படி செய்ய முடியும்? இதெல்லாம் கட்டா சம்பளம். நாங்கள் எவ்வளோ அசிங்க தள்ளுறோம். ஏன் எங்களுக்கு சம்பளம் சேர்த்து கொடுக்க மாட்டாங்க? ஏன் கவர்மெண்ட்காரர் கொடுத்தா என்ன எங்களுக்காக? இத்தனை கஷ்டப்படுறோம்ல, எத்தனை நிறைய தள்ளுறோம்.
இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சிகளில் வேலை செய்யும் தூய்மை பணியாளர்கள், குடிநீர் பணியாளர்கள், குப்பை வாகன ஓட்டுநர்கள், டிபிசி ஊழியர்கள் அனைவரும் காத்திருப்பு போராட்டத்தை துவக்கி இருக்கின்றோம். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் தங்களது நியாயமான கோரிக்கைக்காக இந்த காத்திருப்பு போராட்டத்தை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். citu உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கு tamilnadu அரசின் குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று 2017 tamilnadu அரசு கிராமங்கள்ல, நகரங்கள்ல, மாநகரங்கள்ல, பேரூராட்சிகள்ல வேலை செய்யற ஊழியருக்கெல்லாம் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் ஒன்றை நிறைவேற்றியது. அரசாணை 2D62. அந்த 2D62 என்ற அரசாணை அமுலாகாத சூழலில் மிக கொடுமையான குறைவான ஊதியம் வழங்கப்பட்டு இருக்கு. இன்னைக்கு ஊராட்சியில வேலை செய்யற ஒரு தூய்மை காவலனுடைய ஊதியம் என்னன்னா, ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா வெறும் 5000 தான். பேரூராட்சியில ஒரு நாளைக்கு 500 ரூபா, 560ன்னு கொடுக்கறாங்க. நகராட்சியில PF எல்லாம் பிடித்த போக 442 தருவோம்னு சொல்லி கூட அதுலயும் குறைச்சு 400 ரூபா வரைக்கும் தான் கொடுக்குறாங்க. மாநகராட்சியிலும் இதே கதை தான். என்ன அந்த சட்டப்படியான ஊதியமோ அதை தரல. இதை கண்டிச்சு தான் citu உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து 2023 செப்டம்பர் மாசம் ஒரு உத்தரவை நீதிமன்றம் சொல்லுது, இந்த 2D62 படி ஊதியத்தை கொடுக்க வேண்டும் சொல்லி. இந்த நீதிமன்ற உத்தரவிட்டோன்ன அதே அக்டோபர் மாசத்துல நகராட்சியினுடைய நிர்வாக இயக்குனர் இந்த நீதிமன்ற உத்தரவுப்படி ஊதியத்தை வழங்கணும்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட 18 மாதம் ஆயும் கூட அந்த ஊதியம் வழங்கப்படல. இந்த நீதிமன்ற உத்தரவு tamilnadu அரசுடைய சட்டப்படியான உத்தரவு. இந்த உத்தரவின் மூலம் கிடைக்க வேண்டிய அந்த குறைந்தபட்ச ஊதியம், ஒவ்வொரு ஊழியர்களும் பாத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு மேல வேலை செய்யறாங்க, யாருக்கும் பணி நிரந்தரம் கிடையாது, அந்த சட்டமே இல்லை. எல்லாம் அவுட் சோர்சிங், ஒப்பந்தம், தினக்கூலி, பகுதி நேர பணியாளர், திட்ட பணியாளர், இப்படி பல பேர் வச்சிருக்காங்க. என்ன பேர் இருந்தாலும் இவங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம் கொடுக்கணுங்கிறது tamilnadu அரசு போட்ட சட்டம். புதுசாவெல்லாம் எதையும் கேட்கல. tamilnadu அரசு போட்ட சட்டத்தையே தராம ஏமாத்துது. நீதிமன்றம் சொல்லியும் காலத்தை கடத்துது. இந்த நீதிமன்றம் சொன்ன அந்த உத்தரவுப்படி கிடைக்க வேண்டிய ஊதியம் இன்னைக்கு மாநகராட்சியில வேலை செய்யற ஒரு தூய்மை பணியாளருக்கு 878 ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுக்க வேண்டும். குடிநீர் பணியாளருக்கு 921 ரூபாய் கொடுக்கணும். ஓட்டுநருக்கு அது கொடுக்கணும். நகராட்சியில வேலை செய்யற ஊழியருக்கு 744 ரூபாய் ஒரு நாளைக்கு தூய்மை பணியாளருக்கு கொடுக்கணும். பேரூராட்சியில வேலை செய்யறவங்களுக்கு 655 கொடுக்கணும். கிராமப்புறங்கள்ல வேலை செய்யற தூய்மை காவலர், தூய்மை பணியாளருக்கெல்லாம் 12,780 ரூபாய் அந்த நீதிமன்ற உத்தரவுப்படி ஒரு மாத ஊதியமாக கொடுக்க வேண்டும். ஆனா கொடுக்கப்படுகிற ஊதியம் 5000னா எவ்வளவு குறைவு, இது எந்த அளவிற்கு அந்த ஊழியர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்பதைத்தான் tamilnadu அரசினுடைய கவனத்திற்கு திரும்ப திரும்ப நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த 18 மாதத்தில் பல்வேறு போராட்டத்தை நடத்தினோம். கடந்த ஆண்டு இதே காலத்தில் 2 நாள் வேலை நிறுத்தம் நடந்து திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற எல்லா நகராட்சி பேரூராட்சி எல்லாம் சேர்ந்து இந்த ஊதியத்தை கொடுப்போம் சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாங்க. இன்னைக்கு ஒரு வருஷம் ஆயாச்சு. ஒரு வருஷம் ஆயும் கூட இன்னும் அதை தர மறுக்கிறார்கள். ஆகவேதான் இன்றைக்கு CITU மூலமாக சட்டப்படி நீதிப்படி இந்த ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊதியம் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறோம். காத்திருப்பு போராட்டத்தின் மூலம் நாங்க tamilnadu அரசுக்கும் நகர்ப்புற உள்ளாட்சிக்கும் ஊரக வளர்ச்சித்துறைக்கும் வைக்கிற கேள்வி எல்லாம் இந்த கடைநிலை ஊழியர்களுக்கு கிராமங்களிலும் நகரங்களிலும் தூய்மைப்படுத்துகிற இந்த தூய்மை பணியாளருக்கு, குடிநீர் விநியோகத்தை செய்கிற இந்த அடிமட்ட ஊழியர்களுக்கு சட்டம் என்பது இருக்கிறதா இல்லையா என்பதுதான் எங்கள் கேள்வி. நீதிமன்ற உத்தரவுக்கு இந்த அரசு செவி மடுக்குமா மடுக்காதா என்பதுதான் எங்கள் கேள்வி. இந்த ஊழியர்களுக்கு காலகாலமா போய் மக்களுடைய குப்பைகளையும் சாக்கடைகளையும் அள்ளி தூய்மைப்படுத்துகிற இந்த ஊழியர்களை வஞ்சிக்காதீர்கள் என்பதுதான் எங்கள் வேண்டுகோள். மீண்டும் மீண்டும் tamilnadu அரசை தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்கிற விதத்தில் நாங்கள் வைக்கிற கோரிக்கை எல்லாம், நாங்கள் போட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னபடி tamilnadu அரசின் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் 2D 62 படி ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி ஊழியர்களுக்கு அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்குங்கள். நீங்கள் வழங்குகிற போதுதான், வழங்குவதற்கான உத்தரவாதம் எங்கள் கிடைக்கும் போதுதான், அதை உறுதிபட நீங்கள் சொல்லுகிற போதுதான் இந்த இடத்தை விட்டு நாங்கள் அகலுவோம். அல்லது இந்த ஊதியம் கிடைக்கிற வரையில் நிச்சயம் இங்கேயே அமர்ந்து எங்கள் போராட்டத்தை தொடருவோம் என்பதைத்தான் நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இன்றைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற மாநகராட்சி, 7 நகராட்சிகள், 14 பேரூராட்சிகள், 13 ஒன்றியங்களில் இருக்கிற ஊராட்சி ஊழியர்கள், நகராட்சி ஊழியர்கள், பேரூராட்சி ஊழியர்கள், மாநகராட்சி ஊழியர்கள், இதில் வேலை செய்கிற அவுட் சோர்சிங் ஒப்பந்த பணியாளர்கள், தினக்கூலி பணியாளர்கள் எல்லாம் ஒரு காத்திருப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த காத்திருப்பு போராட்டம் ஏன்னா நீதிமன்றம் சொன்னபடி எங்களுக்கு சம்பளம் கொடுக்கும். இந்த நீதிமன்றம் எதை அடிப்படையில் வச்சு சொல்லுச்சுன்னா, tamilnadu அரசு இந்த உள்ளாட்சிகளில் வேலை செய்கிற மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சியில் வேலை செய்கிற தினக்கூலி ஒப்பந்த அவுட் சோர்சிங் பணியாளர்களுக்கெல்லாம் ஒரு நாள் ஊதியம் இவ்வளவுன்னு சொல்லி போட்ட சட்டம் குறைந்தபட்ச ஊதிய சட்டம் 2D 62. இந்த அரசாணையின்படி கொடுக்காம இருக்கிறத கண்டிச்சு தான் இந்த போராட்டம். CITU இதற்கு எதிராக வழக்கு தொடுக்கிறோம், இந்த அரசாணைப்படி கொடுங்கன்னு. இன்றைக்கு வழக்கு தொடுத்து நீதிமன்றம் உத்தரவிட்டு கிட்டத்தட்ட 20 மாதங்கள் ஆகிறது.
20 மாதங்களாகியும் இன்னும் அந்த உத்தரவை நகர்ப்புற உள்ளாட்சித்துறையும் ஊரக வளர்ச்சித்துறையும் அமுல்படுத்தாமல் இருக்கிறது சரியான கேட்கிறோம். ஒரு நீதிமன்ற உத்தரவு இந்த கடைநிலை ஊழியர் கிராமங்களையும் நகரங்கள்லையுமே குப்பைகளை சாக்கடைகளை அன்றாடம் அள்ளி நகரத்தினுடைய கிராமத்தினுடைய சுகாதாரத்தை காப்பாற்றுவாங்க. ஒரு தூய்மை காவலர் கிராமப்புறத்தில் வேலை செய்யறவங்களுக்கு வெறும் 5000 சம்பளம். நீதிமன்ற உத்தரவுப்படி அவங்களுக்கு 12,780, கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாசமும் 7,750 அவங்களுக்கு இல்லை. பேரூராட்சியில வேலை செய்யறவங்களுக்கு ஒரு நாள் ஊதியம் 655, ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு அது கிடைக்கிறது இல்லை, 562 தான் கிடைக்குது. பேரூராட்சி நகராட்சியில 744 ரூபாய் அந்த உத்தரவுப்படி கொடுக்கணும். ஆனால் 400 440, ஒரு நாளைக்கு 300 ரூபாய் அவர்களிடம் அவர்களுக்கு வழங்க வேண்டிய குறைந்தபட்ச ஊதியத்தை கூட வழங்கலைன்னா இது சரியானு கேட்கணும். மாநகராட்சியில ஒரு நாளைக்கு 878 ரூபாய் தூய்மை பணியாளருக்கு கொடுக்கணும், குடிநீர் பணியாளருக்கு 921 கொடுக்கணும், டிரைவர்களுக்கும் டிபிசி ஊழியருக்கும் அதே மாதிரி கொடுக்கணும். ஆனா அவங்களுக்கெல்லாம் என்ன சம்பளம்னா 400 350. அவுட் சோர்சிங் ஒப்பந்தம்னு சொல்லி வெறும் 400 300 கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு 400 ரூபாய் வரைக்கும் பிடித்தம் செய்து அல்லது கொடுக்காமல் ஏமாற்றினால் இது சரியா என்ற கேள்விதான் இந்த காத்திருப்பு போராட்டத்தின் மிக முக்கிய நோக்கம். இந்த ஊழியர்களுக்கு, இந்த தூய்மை பணியாளருக்கு சட்டம் என்பது இல்லையா? சட்டப்படி கொடுக்கணும்னு சொல்ற நீதிமன்ற உத்தரவு இல்லையா? இந்த கேள்வியோட தான் நாங்கள் இந்த காத்திருப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அரசு உரிய பதில் கொடுத்து இந்த நீதிமன்ற உத்தரவுப்படி கொடுக்கலினா தொடர்ந்து எங்கள் போராட்டம் இங்கே நடைபெற்றுக் கொண்டே இருக்கும்.